அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எவற்றையெல்லாம் உறுதிப்படுத்துகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அற்புதமான வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியுடன் பதிமூன்றாம் தேதி முதல் சூரியனும் இணைகிறார் மூன்றிற்கு சூரியன் வருவது ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது பூமி காரகனான செவ்வாய் ரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க இது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சென்றிருக்கிறார் எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை எப்படி அமைகிறது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எந்தெந்த விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் விதமான துன்பங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் நிச்சயமாக கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இந்த தருணத்தில் காரகன் மங்கள என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகள்ல காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு பூமிக்காரகன் மங்களகாரகன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்த்தறிய பற்று முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் உச்ச வீடான மகர ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார் அவருடன் இணைந்து வித்யா இருக்கக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதனும் தனியினுடைய ஆட்சி வீடான மகர ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்தும் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது போட்டி தேர்வுகள் நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு நிரந்தர உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வித்தியாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார் அந்த தேர்வில் வெல்வதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரக நிலைகளும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனியும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிற சனி கும்ப ராசியில் சஞ்சரிப்பது குடம் குடமாய் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தறியப்படுகிறது தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக மேசராசியில் வெற்றிருக்கிறாருங்க இது பெரும்பாலும் பல விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகளை விளை அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது எனவே குரு பகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறது தண்டனையாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மிக வலிமை வாய்ந்த சுக்ரனும் இந்த தருணத்தில் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறார் வலுவாக தனுசு ராசியில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கரன் குருவினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது இந்த தருணத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க இது மிக சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைய போகிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து அமைப்பைப்பது தன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பெரும்பாலும் அடையான காரியங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க மோற்ற காரகரான கேதுவும் தனது சமகிரகமாக புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் விரைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது அது ஒரு விஷயத்தை நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக் கொள்வதை விட அதற்கான தெளிவான ஒரு தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக மோட்சக்காரகரான கேது ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க இது மிக மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மோட்சக்காரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த தருணத்தில் தண்டனையாக இருந்த சூழ்நிலையை நிச்சயமாக ராஜயோகமாக மாற்றுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஆறில் இருந்து எட்டாம் தேதி வரை தனுசு ராசியிலும் தேதி வரை மகர ராசியில் சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரித்த சந்திரன் அதற்கு பிறகு செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க எட்டிலிருந்து பத்தாம் தேதி வரை அதற்கு பிறகு சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் அதற்கு பிறகு அவர் ராகுவுடன் இந்த வாரத்தின் இறுதியில் இணைகிறாருங்க இது மட்டுமல்லாது மிக முக்கிய தினமான தை அமாவாசை இந்த வாரத்தில் வருகிறதுங்க தை அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் அவரிவிதமான பலன்களையும் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு அமைந்திருக்க தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தை ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக மாற்றி கொடுக்கிறாருங்க எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சின்னல்கள் துன்பங்கள் அகலக்கூடிய கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இருந்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சனி பகவானும் மிக வலுவாக மூன்றில் இருக்கிறார் தைரியத்துடன் அனைத்து விதமான பணிகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் பொருளாதார ரீதியாக ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் சந்திரன் இந்த வாரம் முழுவதும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ரெண்டு நான்கு ஆகிய இடங்களில் சந்திரன் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு நிச்சயமாக இந்த வாரத்தில் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் அப்படி மேற்கொள்ள கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை